ஸோ இந்தியர்கள் எல்லாரும் எதிர்பார்க்கும் பாம்பன் ரயில் பாலத்தில் எப்போது ரயில் போக்குவரத்து தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதை பற்றின இந்த வார அப்டேட் நம்ம பார்க்க வந்திருக்கோம். போன வாரம் அப்டேட்டை விட இந்த வார அப்டேட்ல வந்து நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. போன வாரம் பார்க்கும்போது இங்கே கூட வந்து நிறைய பொருட்கள் இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த பொருட்கள் எல்லாமே இல்லை, எல்லாத்தையும் மூவ் பண்ணிட்டாங்க. கவுண்டர் வெயிட்டு கூட எடுத்து வந்து அந்த பில்லருக்கு அங்கிட்டு வச்சுட்டாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பார்த்தீங்களா, தான் கவுண்டர் வெயிட்டு. ஸோ இப்போ இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு பில்லருக்கான டாப் செக்மெண்ட்டோட பேஸ், அப்புறம் அதோட டாப், அது மட்டும் தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இது ரெண்டையும் எடுத்துட்டா வந்து வேறு எதுவுமே இருக்காது, தண்டவாளங்கள் போடப்பட்டலாம். அதே மாதிரி இந்த சைடு பார்த்தோம்னா தண்டவாளம் போட்டிருக்காங்க. போட்டு அதில் வந்து நடைபாதை மாதிரி வச்சுருப்பாங்க. நான் மண்டபம் சைடு காமிச்சேன்ல, ஸோ அதே மாதிரி அதையும் பண்ணிட்டு போகிறாங்க. கைப்பிடியும் இதில் வச்சுட்டே போயிட்டு இருக்காங்க. கரைப்பகுதியில் மட்டும்தான் தண்டவாளம் போட வேண்டிய ஒர்க் பேலன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கல்ல அந்த பாக்ஸ் மாதிரி, அந்த பாக்ஸ் எதுக்கானதுன்னா அந்த பாம்பன் சைடுல ரெண்டு பில்லர் மேலே வைக்கிற அது மூணாவது போர்ஷன். ஸோ இது வச்சாங்கன்னா இதுக்கு மேலே டாப் செக்மெண்ட் வைக்கிற ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். கிட்டத்தட்ட நம்மளோட மண்டபம் சைடு உள்ள பில்லரில் வந்து டாப் செக்மெண்ட் ஒர்க் வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு நைன்ட்டி பர்சன்டேஜ். ஸோ அதை எப்படி நான் காட்டுறேன். அடுத்து நம்ம பார்த்தோம்னா பாம்பன் சைடு. பாம்பன் சைடு பார்த்தீங்கன்னா பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே வந்து நான் அப்டேட் வந்து லாஸ்ட் வீடியோவில் கூட போட்டிருந்தேன் என்னென்ன ஒர்க் நடந்துச்சுன்னு. ஸோ அதை பற்றி தனியாக ஸ்பெஷல் வீடியோ போடணும்னு சொல்லுவாங்க. நம்ம தனிப்பட்ட முறையில் பாம்பன் ரயில் நிலையத்தை பற்றியும் ஒரு வீடியோ போட்டுருவோம். ஸோ நம்ம அப்படியே இங்கிட்டு வந்தோம்னா அப்படியே வந்து பாம்பன் பாலத்துக்கு நம்ம வந்துடுவோம். பாம்பன் பாலத்தில் இப்போ நம்ம கொஞ்சம் முன்னேறி வந்து கொஞ்சம் மேலே நின்று பார்த்துருக்கோம். பஸ் பாலத்தில் அந்த கைப்பிடியெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா. இதில் என்னென்னா இந்த ரெண்டு சைடும் நடைபாதை வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் இந்த சைடும் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு முதல் கட்டமாக மண்டபம் சைடு எங்கிட்ட கைப்பிடி வச்சுருக்காங்களோ அந்த சைடு மட்டும் வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஒர்க் தான் லேபர்ஸ் வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்மளோட அந்த கேர்டர் தண்டவாளம் வச்ச பணிகள் அந்த அளவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி செவன் அந்த பில்லரோட தான் இருக்குது. அதுக்கு அங்கிட்டு போனோம்னா நம்மளோட அந்த கப்பல் போகிறதுக்காண்டி தூக்கம்ல அந்த பாலத்தை நகட்டணும்னா அந்த பணிகள் முடிவடைஞ்சிரும். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நிறையா ஒர்க்கை வந்து முடிச்சிட்டாங்க. இனி வந்து இந்த சைடு பார்த்தோம்னா ரயில்வே மூலியமாக வந்து எலக்ட்ரிக்கல் போல்ஸ் ஊண்டணும், அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும். இந்த ரயில்வேயோட ஒர்க்ஸ் தான் அதிகமாக இருக்கும். ஆர்விஎன்எல் ஒர்க்கை வந்து ரொம்ப வேகமாக முடிக்கிறாங்க. ஏன்னா வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ராமேஸ்வரம் எப்போ ரயில் போக்குவரத்து துவங்கப்படும் அப்படின்னு. காரணம் என்னன்னா நிறைய ரயில்கள் ராமேஸ்வரத்துக்கு விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ டிமாண்ட் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தண்டவாளங்கள் அமைச்சிருக்க எயிட்டி செவன் பில்லர்கிட்ட தான் நம்ம ஒரு இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நடைபாதை அமைக்கும் பணி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் முடிஞ்சால் வந்து இந்த ஒர்க்கே வந்து கம்ப்ளீட்டாக டோட்டலாக முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த எயிட்டி செவனுக்கு அப்புறம் எந்த ஒர்க்கும் நடக்கல. காரணம் நம்மளோட நம்மளோட அந்த கப்பல் போகிற தூக்குவான்ல அந்த மையப்பகுதியை வந்து அந்த கப்பல் போகிற இடத்துல ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ அதுக்காண்டி தான் வெயிட்டிங். இப்போ நம்ம கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் போய் அங்கே என்ன இருக்குது, என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஆசியாவிலே நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரி ஒரு பாலம் முதல் முதலாக கட்டப்படுது.
ஸோ இப்படி நம்ம இங்கே வந்தோம்னா இங்கே வந்து இந்த மேலே டாப் செக்மெண்ட்டோட டாப் வந்து ரூஃப் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த ரூஃபுக்கு மேலே வந்து கேப் இருக்கும். ஸோ அந்த கேப்பை வந்து எப்படி அடைப்பாங்க அப்படிங்கிற ஒரு டவுட் எல்லாருக்கும் வந்திருக்கலாம். ஸோ அது உள்ளே இருந்து அடைப்பாங்க. ஸோ இதை ஃபிக்ஸ் பண்ண ஒரு வீடியோ எக்ஸ்க்ளூசிவாக நான் உங்களுக்காண்டி இந்த ஒரு இதில் வந்து ப்ளே பண்ணுறேன். ஸோ பாருங்கள் அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கே புரியும். இது வந்து எவ்வளோ ஒரு டஃப்பான ஒர்க் அப்படிங்கிறத இப்போ அந்த வீடியோ உங்களுக்காண்டி ப்ளே ஆகும் போது பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ வந்து இந்த டாப் வந்து ஃபிக்ஸ் பண்ண ஒர்க்கு. ஸோ இந்த ஒர்க் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாலு சைடு கயிறு போட்டிருக்காங்க. ஆனால் காற்றோட வேகத்துக்கு வந்து அந்த டாப் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் அலசாமல் இருக்கிறக்காண்டி கிரேன் மூலியமாக அதை வந்து மேலே தூக்கியிருக்காங்க. மேலே வந்து லேபர்ஸ் இருக்காங்க. அந்த லேபர்ஸ் வந்து அதை பொசிஷன் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து மூணு நிமிஷத்துக்கு மேலே இந்த வீடியோ ஓடும். ஸோ இந்த வீடியோ நான் எடுக்கும்போது கிட்டத்தட்ட எனக்கே ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆச்சு. இது எடுக்கவே நான் ரொம்ப நேரம் ஆச்சு இதை ஃபிக்ஸ் பண்ணுறேன். நான் சாதாரண விஷயம் கிடையாது. பஸ் பாலத்தோட உயரமாக இருக்குது இந்த பாலம். ஸோ கீழே லேபர்ஸ் நிற்கிறாங்க, உங்களை பார்த்தாலே தெரியும். அங்கிட்டு வந்து படகுகள்லேயும் நிற்கிறாங்க. அதே மாதிரி இங்கிட்டு பழைய பாலத்துலேயும் நிற்கிறாங்க. ஸோ இதை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் இந்த ஒரு காணொலியில் பாருங்கள். இது எவ்வளோ ஒரு சவாலான விஷயம். இந்த மாதிரி ஒரு பாலம் நம்ம இந்தியாவில் கட்டப்படுது, நம்ம தமிழ்நாட்டில் கட்டப்படுதுங்கிறத நம்ம எல்லாருக்கும் பெருமை. இந்திய வரலாற்றில் இன்ஜினியரிங்கில் ஒரு மார்வலாக தான் இந்த பாலம் இருக்க போகிறது. நம்ம இந்தியாவில் ஒரு அதிசயமாக கூட சொல்லலாம். ஏன்னா ரெண்டு கடல்களையும் இணைச்சி இந்த பாலம் அமைஞ்சிருக்கு, வங்காள விரிகுடாவும் இந்திய பெருங்கடலையும். ஸோ இதோட பணிகள் எவ்வளோ அழகாக நடந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே இவங்க கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க, அதாவது அங்கே இருந்து கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. நம்மளால் கீழே போனால் இந்த மாதிரி ஷூட் பண்ண முடியாது. ஸோ அந்த கமெண்ட்ஸுக்கு ஏற்றப்ப அந்த கிரேன் வந்து ரொம்ப மைனூட்டாக தான் ஆப்ரேட் ஆகுது. பார்த்தாலே தெரியும், ரொம்ப லேஸ் லேஸாக தான் ரொட்டேட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு சிறிய தவறு கூட மிகப்பெரிய அவ சேதத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறனால வந்து இந்த ஒர்க் வந்து ரொம்ப வந்து மைனூட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ தரைப்பகுதியில் அடிக்கிற காற்று வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். பாம்பன் சுற்றுலா வந்தவங்களுக்கு இந்த பஸ் பாலத்தில் நின்றுருக்கவங்களுக்கு தெரியும், பாம்பன் பஸ் பாலத்தில் எந்த அளவுக்கு காற்று அடிக்கும்னா அதை விட உயரமாக தான் இந்த டாப் வந்து அமையுது. ஸோ அப்போ வந்து இந்த இடத்துல எவ்வளோ காற்று அடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களால ஒரு கெஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி தான் இங்கே காற்று ஒரு சொல்லிக்கிற அளவு இல்லை, ரொம்ப பெருசாக இல்லை, ஆனால் ஒரு மிதமான காற்று இங்கே அடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஒர்க் வந்து காலையிலே ஸ்டார்ட் பண்ணாங்க. நம்ம வீடியோ எடுத்து காலையில் ஒரு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கு. ஆனால் வந்து வெயில் டயத்தில் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வெயில் டயத்தில் வந்து இந்த மெட்டல் வந்து சீக்கிரமாக ஹீட் ஆகும், நம்மளால் வந்து தொட்டு ஒர்க் பண்ண முடியாது. இந்த ஒர்க்லாம் ஏ ஏர்லியாகவே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை வந்து எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள்.
ஃபைனலி இந்த டாப் ப்ரூஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இதே மாதிரி இன்னொரு எக்ஸ்க்ளூசிவான வீடியோ நம்ம ஒன்று போடுவோம், நல்ல ஒரு அப்டேட்டோட இன்னொரு இன்ஃபர்மேட்டிவாக. ஸோ உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து பார்த்தோம்னா இதை வந்து சைடு அடைப்பாங்கன்னு நான் சொல்லிட்டு இதில் வந்து அந்த ரவுண்டு பாருங்க, அது போல் வீலஸ்ன்னு பேர். இதில் தான் வந்து அந்த கிரேன் அந்த லிஃப்ட்டை வந்து தூக்குறதுக்கான அந்த கேபிள்ஸ் வரும். இந்த கேபிள்ஸ் வந்து இதில் தான் ரொட்டேட் ஆகும். அந்த கேபிள்ஸ் வந்து இதில் தான் டவுன் பண்ணுவாங்க. ஸோ இது ஆப்ரேஷன் எல்லாமே வந்து மேலே தான் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து அடுத்து பாம்பன் சைடோட பில்லர். இந்த பில்லரில் தற்போது எந்த ஒர்க்கும் நடைபெறலை. இந்த நீரோட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதா? அந்த அந்த பில்லரில் நீர் ஓடுது பார்த்தீங்கல்ல. ஸோ அந்த ஒரு காற்று தான், அதை விட அதிகமான காற்று தான் மேல் திசையில் அடிக்கும். ஸோ அதையும் தாண்டி இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். இப்போ வந்து பாலத்தோட வடிவம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்கும், கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து மண்டபம் சைடு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் வந்து அந்த பணிகள்லாம் முடிவடைஞ்சிருச்சு. அங்கே தற்போது என்ன பணிகள் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ரயில் பாதை அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிருச்சு. ஸோ இது இந்தியாவிலேயே அதிகமாக துருப்பிடித்தல் நடக்கும் இடம். இந்த இடத்துல வந்து அந்த துருப்பிடித்தல் தவிர்க்கிறதுக்காண்டி அந்த இடத்துல வந்து அப்பப்போ வந்து பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த பெயிண்டிங் ஒர்க் வந்து மண்டபம் சைடு நடந்துட்டு இருக்கு. நம்ம வந்து அந்த பழைய பாலத்தில் போகலை. ஸோ அதனால் வந்து நான் இப்போயே உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நம்ம ராமேஸ்வரம் ரயில் போக்குவரத்து எலக்ட்ரிஃபைடு தான் ஆரம்பிக்க போகுது. நிறைய பேர் கேட்குறீங்க ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் அப்டேட் போடுங்கன்னு. ஸோ கண்டிப்பாக நண்பாஸ் எல்லாருக்கும் கண்டிப்பாக போடுவோம். ஏன்னா வந்து நமக்கு வந்து டைம் இல்லாதனால தான் போக முடியல. கண்டிப்பாக வந்து உங்களுக்கான நல்ல ஒரு அப்டேட் வந்து நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். பழைய பாலம் எல்லாரும் சொல்கிறீங்க, அந்த பழைய பாலம் ரிமூவ் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக பழைய பாலம் ரிமூவ் பண்ணுவாங்க. ரிமூவ் பண்ண பழைய பாலம் ஒரு நினைவு சின்னமாக மாறப்போகுது. அதோட அதிகாரப்பூர்வ செய்தி வந்தோடனே உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். பழைய பாலம் மட்டும் கிடையாது, புது பாலத்தோட மாதிரியும் அந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக ஒரு ரயில்வே மியூசியமாக தான் அதை பில்ட் பண்ணுவாங்க, வெறும் பாலத்தை மட்டும் வைக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு காணொலி அவ்வளோதான். நம்மளோட வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம ரயில்வே அப்டேட்ஸ், ட்ராவல் vlog எல்லாமே போடுறோம். பார்க்காதவங்க பாருங்கள். நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.